இலங்கையில் உள்நாட்டு போர் ஏற்பட காரணமான கருப்பு ஜூலை நிகழ்வு, இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இலங்கை பிரதேசத்தையே திருப்பி போட்ட கருப்பு ஜூலை நிகழ்வு பற்றி இங்கு பார்க்கலாம் வாங்க. இலங்கையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆண்டாக அமைந்தது. பல்லாயிரக்கணக்கான இலங்கை தமிழர்களின் வாழ்க்கையில் சொல்ல முடியாத இழப்புகளை கொண்டு வந்த இலங்கை உள்நாட்டு போர் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டாம் தேதியன்று முடிவுக்கு வந்தது. நவீன கால ஆசிய வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய உள்நாட்டு யுத்தம்தான் இந்த உள்நாட்டு போர். இலங்கை இராணுவத்திற்கும் விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கிய இலங்கை உள்நாட்டு போர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி முடிவுக்கு வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகள் நடந்த இந்த உள்நாட்டு போரில் எண்ணற்ற மனித உரிமை மீறல்கள் இழைக்கப்பட்டுள்ளதாக பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. போர் நடந்து கொண்டிருந்த போதும் போர் முடிந்த பிறகும் பல்லாயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பல்வேறு வழிகளில் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றார்கள். இலங்கை உள்நாட்டு போர் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிர்களை காவு வாங்கி லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. போர் முடிந்து பத்தாண்டுகள் முடிந்திருந்த போதிலும் அது ஏற்படுத்திய காயங்களை உலகின் பல்வேறு மொழிகளில் வாழும் இலங்கை தமிழ் மக்கள் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சேதத்தையும் வடுக்களையும் உண்டாக்கிய இலங்கை உள்நாட்டு போர் நடக்க காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இலங்கையில் பெரும்பான்மையாக இருப்பது சிங்களவர்கள். அங்கு பூர்வீகமாக வாழும் தமிழர்களும் இந்தியாவிலிருந்து சென்ற மலையக தமிழர்களும் சிறுபான்மையினர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தேயிலை தோட்ட வேலைக்காக லட்சக்கணக்கான தமிழர்கள் ஆங்கிலேயர்களால் இந்தியாவிலிருந்து அழைத்து செல்லப்பட்டு இலங்கையில் குடியமர்த்தப்பட்டார்கள். பிரிட்டன் ஆட்சியின் போது ஆங்கிலம் மட்டுமே ஆட்சி மொழியாக இருந்தபோது தமிழர்கள் பெரும்பாலும் அரசு வேலைகளில் இருந்ததாக கூறுகிறார்கள். பிரிட்டனிடம் இருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு குடியுரிமை தொடர்பான ஒரு சட்டத்தை இயற்றியது இலங்கை அரசு. இதனால் லட்சக்கணக்கான மலையக தமிழர்கள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். தங்களுடைய வாக்குரிமையையும் இழந்தார்கள். சிங்கள தேசியவாத அலையில் வென்ற பண்டார நாயக சிங்களம் மட்டுமே ஒரு தேசிய மொழி என்னும் சட்டத்தை நிறைவேற்றினார். தமிழர்கள் அரசு பணிகளிலிருந்து விலகும் சூழ்நிலை ஏற்பட்டது. கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறுவர் என கூறி கல்வி தரப்படுத்துதல் எனும் சட்டத்தை இலங்கை அரசு நிறைவேற்றியது. இன ரீதியாக இது தங்கள் கல்வியுரிமையை பாதிக்கும் செயலாக தமிழ் மக்கள் பார்த்தார்கள். நிலமற்ற சிங்கள மக்களுக்கு நிலம் அளிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பல பகுதிகளில் சிங்கள மக்களை இலங்கை அரசாங்கம் குடியமர்த்தியது. தங்கள் மரபு வழி தாயக நிலப்பரப்பில் திட்டமிடப்பட்ட சிங்கள குடியேற்றம் நடைபெறுவதாக பல தமிழர்கள் குற்றம் சாட்டினார்கள். இலங்கை அரசியலில் சிங்கள தேசியவாதம் முக்கிய முடிவுகளை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்தது. அதே நேரம் இலங்கை அரசியலில் மிதவாத தமிழ் தலைவர்களும் குறிப்பிடத்தக்க ஆதிக்கம் செலுத்தி வந்தார்கள். இலங்கை விடுதலை அடைவதற்கு முன்னர் செல்வநாயகம் உட்பட பல தமிழர்களின் விருப்பங்களை பிரதிபலிக்க அனைத்து சிலோன் தமிழ் காங்கிரஸ் எனும் கட்சியை உருவாக்கி நடத்தினர். சுதந்திரம் பெற்ற பின்னர் செல்வநாயகம் இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கினார். அவரது கட்சியின் தமிழ் தேசிய கொள்கைகள் தமிழர்களை கவர்ந்தது. செல்வநாயகம் கட்சி இலங்கை அரசின் சிங்கள மொழி மட்டும் சட்டத்தை எதிர்த்து சத்தியாகிரக போராட்டத்தை மேற்கொண்டது. அமிர்தலிங்கம் உள்ளிட்ட மிதவாத தலைவர்கள் ஒருங்கிணைந்த ஒத்துழையாமை போராட்டங்கள் மற்றும் அரசியல் அதிகாரம் வேண்டி நடத்திய ஆயுதமற்ற போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தமிழர்களிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது, ஆதரவையும் பெற்றது. ஒரு கட்டத்தில் சில தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழர் ஐக்கிய முன்னணி உருவானது. ஏற்கனவே தமிழர்களுக்கு தனிநாடு கோரும் பிரச்சாரம் தமிழர்களிடையே வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் மிதவாத தலைவர்கள் தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும் என கோரிக்கை வைக்கத் தொடங்கினார்கள். கூட்டாட்சி முறையில் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் உரிமைகளை இழந்துவிட்டார்கள். இதனால் கூட்டாட்சி முறையிலான அரசியல் தீர்வு கோரிக்கையை கைவிடுகிறோம் என்று தந்தை செல்வா என அறியப்படும் செல்வ நாயகம் அறிவித்தார். இதை அறிவித்த அடுத்த ஆண்டே அவர் மறைந்தும் விட்டார். அதற்கு பிறகு மிதவாத போராட்டத்தை விட ஆயுதம் ஏந்தி போராடுவதையே இளைஞர்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் மத்தியில் ஆயுதம் ஏந்திய குழுக்கள் இலங்கையில் வலுப்பெறத் தொடங்கியது. தமிழர்கள் வாழும் வடக்கு மற்றும் கிழக்கில் பதற்றம் நிலவிய போது தமிழீழ விடுதலை புலிகள் உருவானது. தேர்தல் அரசியல் மூலம் தீர்வு ஏற்படாது என்று விடுதலை புலிகள் அமைப்பு உறுதியாக நம்பினார்கள். விடுதலை புலிகள் இயக்கம் மிதவாத தலைவர்களை தாக்கத் தொடங்கியது. ஈழ புரட்சிகர மாணவர் இயக்கம், தமிழீழ விடுதலை இயக்கம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி என ஆயுதம் ஏந்தி போராடும் பல குழுக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பின் உருவாகத் தொடங்கியது. இக்காலகட்டத்தில் தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசியலில் வெவ்வேறு ஈழ போராட்ட குழுக்களுக்கு பல்வேறு வழிகளில் ஆதரவும் கிடைத்து வந்தது. இலங்கை உள்நாட்டு போர் தொடங்க பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் முக்கிய காரணமாக இருந்தது கருப்பு ஜூலை சம்பவம். விடுதலை புலிகள் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அதில் பதிமூன்று சிங்கள இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டார்கள். அடுத்த சில தினங்களில் சிங்கள இனவாத குழுவினர் மேற்கொண்ட தாக்குதலில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். தமிழர்கள் உயிருடன் எரிக்கப்பட்டார்கள், நிர்வாணமாக்கப்பட்டார்கள். பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். சிறையில் ஐம்பத்தி மூன்று தமிழ் கைதிகளை சிங்கள கைதிகள் கொன்றுவிட்டார்கள். லட்சக்கணக்கான தமிழர்கள் நாட்டின் பிற பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தார்கள். பலர் நாட்டை விட்டே வெளியேறி பிற நாடுகளிலே தஞ்சமடைய தொடங்கினார்கள். அந்த வகையில் கருப்பு ஜூலை நிகழ்வு நவீன கால ஆசிய வரலாற்றின் உக்கிரமான ஒரு போருக்கு அடித்தளம் அமைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.